வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சர்வதா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பேச போறது சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரிசையில சிறப்பு தொகுப்புல இன்றைக்கு விருச்சிகம் விருச்சிக ராசியுடைய தன்மைகள் என்ன வருகின்ற மார்ச் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயரவிருக்கின்ற சனி பகவானுடைய பயிற்சியினுடைய பலன்கள் விருச்சிகத்துக்கு எப்படி இருக்கும் எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க முடியாது இதிலே கவனமாக இருக்க வேண்டும் பரிகாரம்னா என்ன பரிகாரம் வாங்க விரிவாக பார்க்கலாம் விருச்சிகம் கால புருஷ தத்துவத்துக்கு எட்டாம் வீடு மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனாலேயோ என்னவோ விருச்சிகம் சந்திரன் நீச்சம் பெறக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனாலேயோ மன அழுத்தத்தில் அதிகமாக கவலைப்படக்கூடிய தன்மைகள் இருக்குது விரச்சிக ராசிக்கு பல ஆண்டுகளாக மாதங்களாக இல்லை ஆண்டுகளாக நல்ல காலத்தை நல்ல ஒரு வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியது நம்ம பார்க்கிறோம் ஏன் விருச்சிகத்துக்கு இவ்வளவு போராட்டம் விருச்சிக ராசியில் பிறந்தது ஒரு தப்பா குற்றமா ஏன் உங்களை சுற்றி எல்லாம் அவங்களை எதிர்க்கிறாங்க பல எதிர்ப்புகளை தாண்டி உங்கள் வாழ்க்கையை நீங்க நடத்துறீங்க சின்ன விஷயத்தில் ஆரம்பிச்சு பெரிய விஷயம் வரைக்கும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் இதற்கெல்லாம் காரணம் கால சூழ்நிலைகள் கால நிர்மாணம் பிளானட்ஸ் கிரகங்கள் இதுக்கு தீர்வுங்கிறது வருமா இல்ல வாழ்க்கையே இப்படி நடந்து முடிஞ்சிருமா அப்படின்னா கண்டிப்பா தீர்வு வரும் தற்சமயம் விருச்சிகத்துக்கு உண்டான குணாதிசயங்களை பத்தி நம்ம பேச போனோம் அப்படின்னா அன்பு பாசம் கருணை எல்லாம் விருச்சிகத்துக்கு ஒன் வே மாதிரி நீங்க வச்சுட்டீங்கன்னா திருப்பி உங்களால் எடுக்க முடியாது யார் யாரோட மேல நீங்க அதிகப்படியான பாசங்கள் அன்பு பந்தம் இதெல்லாம் வைக்கிறீங்களோ அவர்கள் மூலியமாகவே அதிகமாக தண்டிக்கப்படுகிறீர்கள் தவிர இந்த விருச்சிகத்துக்கு காலம் கண்ணதாசன் எழுதிய பாடல்கள் பயங்கரமா புரிந்தும் நீங்க நல்லா இருக்கும் போது உங்களை சுத்தி உங்களுக்கு கற்பூர ஆரத்தி எடுத்த மக்கள் கொஞ்சம் நீங்க ரெண்டு படி கீழே வந்தோடனே உங்களை ஏளனமாக பார்ப்பதும் பேசுவதும் அது உங்க மனசுல ஏற்படுத்தக்கூடிய வலி காயம் இதெல்லாம் தாண்டி சரி மறுபடி நான் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கை பல பேருக்கு இருக்கு ஒரு சில பேருக்கு இல்லை என் வாழ்க்கை இப்படி தான் நான் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவேன் நான் இறந்து போனோம் எனக்கு மரணம் வேண்டும் என்று கோரக்கூடிய அந்த அமைப்பிலும் பல தர்ஷிகராசி என்பர்களை பார்க்க முடியுது எல்லாத்தையும் வைங்க உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா முதல் விஷயம் நீங்க நல்லது நடக்கும் நம்பணும் என்னால ஜெயிக்க முடியும்னு நம்பணும் அதுதான் ஆணி வேறு சும்மா பேசுறத காதலை வாங்கிட்டு போறதுல பிரயோஜனமே இல்லை உண்மையை சொல்ல உங்களுக்கு பல வருஷத்துக்கு அப்புறமா நல்ல காலம் என்பது கூடி வருகின்றது இந்த நேரத்தை காலத்தை பயன்படுத்திக் கொள்வது என்பது உங்ககிட்ட தான் கடவுளே நேரில் வந்து தட்டுல தாம்பாளத்தில் பழம் பூ வெத்தலை எல்லாம் கொடுத்தா கூட அதை நீங்க தான் பயன்படுத்திக்கணும் விருச்சிகத்துக்கு தற்சமயம் நாலாம் இடத்தில் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வபுண்ணிய ஸ்தானத்துக்கு பெயரவிக்கிறார் விருச்சிகத்துக்கு தற்சமயம் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் ரெண்டுக்கு பிறகு கடகத்தில் உச்சம் பெற்று அந்த உச்ச குருவுடைய பார்வை ஜூன் ரெண்டாம் தேதி மேல உங்க மேல விழுது இப்போ சனி பகவான் சனி பயிற்சி உலகமே உத்து பார்க்குது ஏன்னா சனிக்கு அவ்வளோ பவர் குரு பகவான் வருஷா வருஷம் பெயர்ந்துட்டு தான் வராது ஆனால் குருவுடைய பார்வைக்கு இருக்கக்கூடிய பலம் இருக்கு இல்லையா அது உச்சக்கட்ட எக்ஸ்ட்ரீம்லி பாசிட்டிவான பலம் எந்த ஒரு தோஷத்தையும் சரி செய்யக்கூடிய பலம் விருச்சிகத்துக்கு என்ன சொல்லணும்னா மார்ச் ஆறு சனி பெயர்ந்து அர்த்தாஷ்டம சனி விலகப் போகிறது அது ஒரு குட் நியூஸ் அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது ஜூன் ரெண்டு விடப்போகுது மார்ச் ஆறு வரைக்கும் கொஞ்சம் மிதமான மிதமான மாற்றங்கள் இருந்தாலும் மார்ச் ஆறுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை ரீஸ்டார்ட் பட்டன் அவ்வளவு வந்து தொடும் ரீசெட் அமைக்கப்படும் உங்க லைஃப்ல இந்த வருஷம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு பதில் கிடைக்கும் யார் யாரெல்லாம் உங்களை கேவலமா பார்த்தாங்களோ கேவலமா பேசுனாங்களோ நீங்க எல்லாம் ஒரு தரக்குறைவு அப்படின்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய காலம் என்பது வந்துவிட்டது அந்த காலத்தை பொருட்டு உங்களுக்கு மார்ச் ஆறு தொடங்குகிறது ஜூன் ரெண்டுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையினுடைய டேக் ஆஃப் இப்போ ஏரோப்ளைன் டேக் ஆஃப் வரா மாதிரி வாழ்க்கையினுடைய டேக் ஆஃப் என்பது தொடங்கும் அங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னா நிற்காமல் அடுத்த ஒரு மூன்றுல இருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு என்னென்ன என்னென்ன கஷ்டங்கள் பட்டீங்களோ உங்க மனசுல என்னென்ன ஆசைகள்லாம் இருந்துச்சோ உங்க மனசுல என்னென்ன என்னென்ன லட்சியங்கள் இருந்துச்சோ அத்தனைக்கும் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அது மாறுகிறது பொறுத்திருந்த காலம் எல்லாம் போய் அடுத்தது நீங்கள் விதைத்த விதைக்கான அறுவடியை பலன் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக மார்ச் ஆறு தொடங்குகிறது விருச்சிகத்துக்கு நான் ஒன்றுதான் சொல்ல விரும்புகிறேன் நீங்க எதை எதிர்பார்க்கணும்னு சொல்லிட்டேன் முக்கியமா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வேல் வழிபாடு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது வேல் வழிபாடு உங்கள் ராசியினுடைய அதிபதி முருகன் செவ்வாய் வேல் வழிபாடு என்பது விருச்சிகத்துக்கு யாருக்கு கை கொடுக்குமோ விருச்சிகத்துக்கு மிக பெரிய அளவில் நூறு சதவிகித வெற்றியை தரும் இந்த வேல் வழிபாடு எப்படி செய்வது ஆறு மடை கோவில்கள் உங்களுக்கு பிடித்தமான அறுவடை வீடு முருகன் கோவில் திருச்செந்தூரா இருக்கலாம் சுவாமிமலையாக இருக்கலாம் பழனியாக இருக்கலாம் பழமதிச்சோலையாக இருக்கலாம் திருத்தணியாக இருக்கலாம் அது எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவில மனசுல இருக்கக்கூடிய முருகன் நினைச்சுக்கிட்டு ஒரு செப்பிலான வேலை உண்டியல்ல சாத்தது அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒரு சின்ன செப்பு வேலு வசதிக்கேற்ப வைத்து அந்த வேலுக்கு தினம் பூஜை செய்து நைவேதனம் செய்து வழிபடுவது அப்புறம் பாருங்க நாம சொல்றத செய்யுங்க தொண்ணூத்தி ஆறு நாட்கள் விடாமல் செய்யுங்க ஒவ்வொரு நாளும் ஸ்கந்த குரு கவசத்தை சொல்லி வேல் வழிபாடு செய்து வீட்டில் வேலுக்கு வந்து நிவேதனம் செய்து பூஜை செய்து பாருங்க தொண்ணூத்தி ஆறு நாட்கள் நம்ம சொல்றோம் ரெண்டு மண்டலம் இந்த மாதிரி நான் சொல்றதை செய்து பாருங்க இந்த வேல் வழிபாட்டின் மூலியமா விரச்சிகத்துக்கு உங்கள் வாழ்க்கை எப்பேற்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துவிட்டு விஸ்வரூப வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்குதா இல்லையான்னு நீங்க பாருங்க நம்பிக்கை தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை ரொம்ப முக்கியம் நல்ல விஷயத்தை தான் நம்ம சொல்றோம் நம்ம கெடுதலான விஷயத்த சொல்லலை அந்த விஷயத்த நீங்க கேட்டு கரெக்டா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல விருச்சிகத்துக்கு வாழ்க்கை பல மடங்கு உயரும் வெற்றிகள் இமாலய வெற்றிகளை பெறுவீர்களே சந்தேகமே தேவை இந்த வேல் வழிபாடு முருகன் ஸ்கந்த குரு கவசம் வேல் வழிபாடு இதை ரெண்டுத்தையும் விடக்கூடாது ஸ்கந்த சஷ்டி கவசம் அல்ல ஸ்கந்த குரு கவசம் இந்த ஸ்கந்த குரு கவச ஸ்லோகம் எப்படி தொடங்கும்னா மூஷிக ஸ்கந்த மூலப்பொருளோனை கவசம் இதை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் இப்படிதான் வந்து இந்த ஸ்லோகம் தொடங்கும் இந்த ஸ்லோகத்தை வேல் வழிபாடு சேர்த்து நீங்க பண்ணும்போது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த விதமான விஷங்களும் விஷத்தன்மையுடைய மனிதர்களும் அல்லது உங்களை பிடித்த தர்திரங்களும் பீழைகளும் பொருளாதார குறைபாடுகள் கடன்கள் மற்றும் ஆரோக்கிய பிரச்சனைகள் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு அங்கிருந்து புதிய வாழ்க்கை தொடங்கும் இது சத்தியம் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளம்